பவானிசாகர் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய காட்டுப்பன்றி ஒன்று ஊருக்குள் புகுந்து எழுபது வயது மூதாட்டியை ஆக்ரோஷமாக தூக்கி வீசும் சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். ஜெயக்குமார், இந்த சம்பவம் தொடர்பாகவும் இந்த சம்பவம் தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளில் பதிவாகி இருக்கக்கூடிய விவரங்கள் குறித்தும் இது தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்தும் விவரங்களை விரிவாக சொல்லலாம்.
வணக்கம் சரவணன். பவானிசாகர் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய காட்டுப்பன்றி ஒன்று ஊருக்குள் புகுந்து சுமார் எழுபது வயது மதிக்கத்தக்க மூதாட்டியை ஒருவரை ஆக்ரோஷமாக தூக்கி வீசும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த பவானிசாகர் வனப்பகுதி என்பது பவானிசாகர் என்பது அடர்ந்த வனப்பகுதியொட்டியுள்ளது. இந்த பவானிசாகர் வனச்சரகத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் ஏராளமான வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் இன்று பவானிசாகர் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய காட்டுப்பன்றி ஒன்று ஊருக்குள் புகுந்து டீக்கடையில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த சுமார் எழுபது வயது மதிக்கத்தக்க மூதாட்டி ஒருவரை திடீரென முட்டி தள்ளி தூக்கி வீசும் காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. தொடர்ந்து பவானிசாகர் வனப்பகுதியில் இருந்து வெளியேறும் யானைகள் ஊருக்குள் புகுந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு அணையின் பூங்காவின், அதாவது பவானிசாகர் அணை பூங்காவின் சுவர்களை பகுதிகளை சேதம் செய்து வந்த நிலையில் தற்போது காட்டுப்பன்றிகளும் ஊருக்குள் புகுந்து மக்களை அச்சுறுத்தி வருவது என்பது பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே பவானிசாகர் வனத்துறையினர் இது போன்ற வனப்பகுதியில் இருந்து ஊருக்குள் புகுங்கும் விலங்குகளை கண்காணித்து வனப்பகுதிகளுக்கு விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.